தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும். நிறைவு செய்வோம். தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு நாட்டுப்பற்றாளர்
நமக்காகத்தான் பசியால் இன்னும் வாடுறான். என் தேசம் மீட்டிட திலீபன் என்னை
நெஞ்சுரத்தால் வென்றாயடா மெழுகாய் தன்னை உருக்கி
உங்கள் தியாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் ஆயிரம்.
தியாகத்தை காட்டிய எங்கள் தியாக தீபம்.
வணக்கம் உறவுகளே, என்னோட புதிய காணொலியூடாக சந்திப்பிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் தியாக தீபம் திலீபன் அண்ணாவுடைய இறுதி நாள். 37 வருடங்கள் கழிந்து இன்றைய தினம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 5 அம்ச கோரிக்கை இந்திய அரசிடம் வைத்து நிறைவேறாமல் இன்றுமே பசியோடு வாடுகின்ற எங்களுடைய திலீபன் அண்ணாவுடைய இறுதி நிகழ்வு தற்போது பார்த்தீங்கன்னா ஊர்வலமாக வந்து அவருடைய நினைவு இடத்தைக்கிட்ட நெருங்கி விட்டது. அந்த வகையில் இந்த ஊர்திகளும் உடைய பயணம் பல வழிகளை சுமந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் காவடிகளும் நினைவு அஞ்சலிகளும் மலர் மாலை தூவி பல நிகழ்வு இடம்பெற போகுது. அந்த வகையில் இந்த இடம்பெறுகின்ற இந்த நிகழ்வு எவ்வாறு இருக்கிறதை பற்றி இந்த காணொலியூடாக பார்க்கலாம். எங்களோட சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா Mr.Sumith சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கனை தட்டி தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
இங்கே பெருந்திரளான மக்கள் எழுச்சியோடு ஒன்று கூடிக் கொண்டிருக்கிறார்கள். தியாக தீபம் உருகி அந்த தெய்வமான அந்த 10:48 மணியளவில் இங்கே நினைவு தூவியின் முதலிலும் தியாக தீபம் உயிர் துறந்த அந்த புனித பூமியிலும் சம நேரத்தில் சுடரேற்றி அகவணக்கம் செய்யப்பட இருக்கின்றது.
தியாகத்தை காட்டிய எங்கள் தியாக தீபம் அவருடைய நினைவு தூபிக்கு முன்பாகவும் அவர் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த நல்லூர் முன்றலிலுமே சமநீர்
முடிவில் சாவும் மாற்றிட செயல்கள் ஐந்தை கோரின எம்மோடுதான் திலீபன் இங்கே வாழ்கிறான். எமக்காகத்தான் பசியால் இன்னும் வாடுறான். என் தேசம் மீட்டிட திலீபன் என்னை கேட்கிறான். எமக்காகவே தன்னை உருக்கி காட்டினான். மனதின் உள்ள பலமும் இருக்குது, தடைகள் வெல்ல வழியும் இருக்குது.
குரல் எடுத்ததோர் குயில் படுத்தது, குருவி நின்றதோர் புயல் தடுத்தது, தர மறுத்திடும் உரிமை பெற்றிட தன் வயிற்றிலே போர் தொடுத்தது.
பார்த்தீங்கன்னா தெரியுது, பார்த்தீங்கன்னா மிக குறைவான ஆட்கள் தான் இங்கே வந்திருக்க.
எமது இறுதி தூவியிலே தியாகச் செம்மலை இருத்தி தலை சாய்த்து இந்த
திலீபன் அண்ணாவுடைய நினைவு இறுதி நாளுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள் இல்லை. யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ மக்களும் தானா என்ற கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இதை மறந்து போய் எல்லாருமே இருக்கிறார்கள்.
நினைவேந்தல் நிகழ்விலே தலை பக்தியோடும் எங்கள் தேசத்துக்கே உரித்தான நினைவேந்தல் மரபு வழிகளிலும் நின்று இந்த நினைவேந்தல்கள்
எங்களுடைய பழைய பழைய வரலாறுகளை அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு காவடி ஒன்றும் வந்து கொண்டிருக்குது. அந்த வீதியால் நான் காட்டிக்கொண்டேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல திலீபன் அண்ணாவுடைய நினைவேஞ்சலுக்கு வந்து ஒரு காவடி எடுத்துக்கொண்டு வர்றார். அது வருஷா வருஷம் வந்து இந்த காவடி எடுக்கிறது வழமை. உண்மையிலே பார்க்க மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு காட்சி தான் இது. ஒரு சிறந்த தியாக திலீபமாக தமிழ விடுதலைக்காக தன் உயிரை நீத்த எங்களுடைய திலீபண்ணாவுடைய நிலை தூபிக்கு வந்து இப்படி ஒரு காவடி எடுத்துக்கொண்டு வாரன்றது உண்மையிலேயே ஒரு கடவுளுக்கு விட மேலானதாக இவர் இருக்கிறார்.
வார்த்தைகள் இல்லை. உங்கள் தியாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் ஆயிரம் காலங்கள் பாடுங்கள். ஆயிரம் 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 காலங்கள்.
கண்திறந்து பார்ப்பதில்லை.
முதுகிலே சடைகுத்தி தியாகச் செம்மலின் தியாகத்தினை மதிப்பளிக்கும் முகமாக காவடியோடி
அப்போ ரெண்டாவது தூக்க காவடியும் வந்துட்டுது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
நீ வளர்த்த யாகம்.
நேரத்திலே இங்கே நினைவு தூபியும் முன்னிலும்
蓝牙已断开。
யாகம் நிகழ்ந்தேறிய புண்ணிய பூமியிலும் சம நேரத்தில் சுடரேற்றி அகவணக்கம் செய்யப்பட இருக்கின்றது.
நெஞ்சுரத்தால் வென்றாயடா மெழுகாய் தன்னை உருக்கி 7வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இந்த புனித மண்ணிலே இணைந்திருக்கின்றோம். இந்த இடத்திலே தியாக தீபம் எங்களுக்கு இறையானவன். அந்த இறைக்கு எங்கள் மரபுரிமை வழியிலே அவருக்கான அந்த மரியாதையை வழங்க.
சுகா சுகா அவன் இஞ்சால தள்ளி இஞ்சால இஞ்சால வரை. சரி, நேரா இல்லை, ரைட், அப்படி நேரா இப்படி இல்லை, இஞ்ச பார்த்துக்கோங்க.
நேரம் சரியாக 10:48. பொதுச்சுடரனை இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான மலர்மொழி அவர்கள் பொதுச்சுடரனை ஏற்றி வைக்கின்றார். சம நேரத்திலே நல்லூர் வீதியிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடரானது ஏற்றி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும்.
நிறைவு செய்வோம். தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு நாட்டுப்பற்றாளர் மலரஞ்சலிகளை மலர் மாலை அணிவித்ததன் பிற்பாடு தொடர்ந்து இந்த அஞ்சலி நிகழ்வுகளிலே தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து மலர் மாலை அணிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமியிருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபனோட திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி உறவுகளுக்கு வழிவிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இங்கே அனைவராலும் மலர் வணக்கம் இடம்பெறும்.
மலர் தூவ வாருங்கள்,
அம்மா என்ன மாமா?
மலர் தூவ வாருங்கள்.